அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம எல்லோருமே ரமலான் மாதத்தினுடைய கடைசி ஜுமாவுடைய தினத்திற்கு வந்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், ரமலானுடைய மாதம் நம்மை விட்டு செல்கிறது. இறுதியாக இருப்பது இன்னும் இரண்டு நாட்கள் மட்டுமே. இந்த இரண்டு நாட்களையும் நம்ம நல்ல அமல்களை கொண்டு அலங்கரிக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம யாருமே நேரத்தை வீணடிக்கவே கூடாது. அதிலும் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு அற்புதமான ஒரு திக்ரு என்ன அப்படின்னா, ஹாஜத்துக்கள் அனைத்தையுமே நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர சொல் அப்படின்னே நான் சொல்வேன். இரண்டே இரண்டு வார்த்தை தான். ஆனால் இன்றைக்கு ரமலானுடைய கடைசி ஜுமாவுடைய தினத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திர வார்த்தைகளை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிப் இஷாவுக்கு இடையில நீங்கள் முந்நூற்றி பதிமூன்று முறை ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அனைத்து ஹாஜத்துக்களையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். வெறும் ஒரு மணி நேரத்திலேயே உங்களுடைய துஆவிற்கு பதில் கிடைச்சிரும். அல்ஹம்துலில்லாஹ், நீங்களே ரொம்ப சந்தோஷத்தோட நீங்கள் கமெண்ட்ல அதை தெரியப்படுத்துவீங்க. அந்த அளவிற்கு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அந்த மந்திர சொல் என்ன அப்படின்னா, அதுதான் ரொம்ப ரொம்ப எளிமையான திக்ரு. யா ஹையூ யா கையூமு லா இலாஹ இல்லா அன்த. உயிருள்ளவனே என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனே, வணக்கத்திற்கு தகுதியானவன் உன்னை தவிர யாரும் இல்லை. இந்த இரண்டையுமே சேர்த்து நீங்கள் முந்நூற்றி பதிமூன்று முறை இன்றைக்கு மக்ரிப் இஷாவுக்கு இடையில நீங்கள் ஒதிக்கோங்க. இன்னும் அதற்கு ஆரம்பத்திலையும் இறுதியிலையும் நீங்கள் பதினோரு முறை சலவாத்தை நீங்கள் ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக இது ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய அனைத்து ஹாஜத்துக்களையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்றைக்கு யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப எளிமையாக செய்யணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான அமல் செய்த நற்கூலியும் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த அற்புதமான மந்திர சொல்லை இன்றைய தினம் ரமலானுடைய கடைசி ஜுமா முடிவதற்குள் நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.